அருள்மிகு ஸ்ரீ தேவி மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை கிழக்கு ஜோன் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இருபத்தொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை ஒன்பது ஐம்பத்தைந்து மணி அளவில் வேத மந்திரங்கள் மங்கள இசை முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய ஆலயத்தின் நிர்வாகத் தலைவர் ஆர் நாராயணன் அவர்கள், அருள்மிகு ஸ்ரீ தேவி மாரியம்மன் ஆலயத்தின் மூன்றாவது மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றதாகவும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். இந்த அம்மன் மிக சக்தி வாய்ந்த அம்மனாகவும் இப்பகுதி மக்கள் வேண்டி வருகின்றனர். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்ற நம்பிக்கையுடையவள் அருள்மிகு ஸ்ரீதேவி மாரியம்மன். மக்கள் அனைவரும் சுபிட்சமாகவும் நலமுடனும் வாழ்ந்து மென்மேலும் வளர வேண்டும் என தெரிவித்தார். இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சைதாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். உடன் செயலாளர் இ ரங்கநாதன், பொருளாளர் ஜி சண்முகசுந்தரம், சட்ட ஆலோசகர் ஜி ராஜேந்திரன், துணைத் தலைவர்கள் S N P Sridhar, V Vijayan, துணைச் செயலாளர்கள் S R Saravanan, K C Sureshkumar, ஆலய அர்ச்சகர் எம் குப்பன், துணை ஆலய அர்ச்சகர் கே எஸ் ஜெயராமன் ஆகியோர் அனைவரும் இணைந்து பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து வசதிகளையும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.